என்ன காரணம்னா, அவர் மும்பை படம் எடுத்ததில் வந்து சில கருத்துக்கள் வந்து சிலருக்கு ஒப்புதலாக இருக்குது, சிலருக்கு ஒப்புதலாக இல்லை. அதனால் குண்டு வீசிட்டு போகிறாங்க. அதில் மணிரத்னம் வந்து நிறைய வருத்தப்பட்டு ரஜினிகாந்த் கிட்ட பேசியிருக்காரு. அந்த வருத்தங்களை நெஞ்சுக்குள்ளேயே சுமந்துக்கிட்டு இருந்த ரஜினி அது எல்லாத்தையும் பாஷா பட விழாவில் கொட்டுறாரு. ரஜினிகாந்த் இப்படி பேசியதும் இதனுடைய விளைவு என்னாக போகுதுன்னு தெரியல. ஏற்கனவே ரஜினிக்கும் ஜெயலலிதாவுக்கும் சில மறைமுகமான உரசல்கள் இருக்கிறதா ஒரு பேச்சு இருக்குது. போயஸ் கார்டன்லேயே ரஜினியுடைய வீட்டுக்கு போகும்போது ரஜினியினுடைய காரை நிறுத்தி சோதனை போடுறாங்க. இது பற்றி ஜூனியர் உடனில் இருக்கிற நாங்கள் ரஜினிகாந்தை தொடர்பு கொண்டு கேட்க முயற்சி பண்ணுறோம். அது உண்மையா பொய்யா, ரஜினி எந்த அளவுக்கு ஜெயலலிதா மேலே பர்சனலாக கோபமாக இருக்காருலாம் தெரியாமல் இருக்குது. அந்த சூழ்நிலையில தான் பாட்ஷா படத்தில் இந்த மாதிரி வந்து ரஜினிகாந்த் பேசுகிறாரு. எப்படியாவது ரஜினிகிட்ட இது சம்மந்தமாக பேசிடணும், கருத்து கேட்டுடணும், பேட்டி எடுத்துடணும் அப்படின்னு பல்வேறு ஊடகங்களும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விழாவில் ரஜினி பேசி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்ட ஒரு மூன்றாவது அல்லது நான்காவது நாள் இருக்கும். ஜூனியர் விகடன் பத்திரிகையில் ராத்திரிலெல்லாம் ஒர்க் பண்ணுவோம். இப்போ இஷ்யூ காத்தால தான் முடிப்போம் நாங்கள். பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு பர்டிகுலர்